மத்திய மோட்டார் வாகன சட்ட விதிகளின்படி டிரைவிங் லைசன்ஸ் பெறுவதில் ஒரு புதிய மாற்றம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மத்திய மோட்டார் வாகன சட்டம் விதிகளின்படி நாற்பது வயது ஆன நபர்கள் இனி டிரைவிங் லைசன்ஸ் புதுசாக அப்ளை பண்ணுறதா இருந்தாலோ அல்லது டிரைவிங் லைசன்ஸை ரினிவல் பண்ணுறதா இருந்தாலும் கட்டாயம் டாக்டர் சர்டிஃபிகேட் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீப காலமாகவே இந்த டாக்டர் சர்டிஃபிகேட் இணைக்கிறது வந்துட்டு போலியான டாக்டர் சர்டிஃபிகேட் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இதை தடுக்கும் விதமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு பெற்ற டாக்டர்கள் இவங்க வந்து சாரதி சாஃப்ட்வேரில் தங்களுடைய பெயர்களை வந்து பதிவு செய்வாங்க. இதில் பதிவு செய்த டாக்டர்கள் பற்றிய விவரங்கள் எல்லாமே இந்த சாரதி சாஃப்ட்வேரில் இடம்பெறும். இந்த சாரதி சாஃப்ட்வேரில் பதிவு பண்ண டாக்டர்கள் கிட்ட மட்டும்தான் டிரைவிங் லைசன்ஸுக்கு ஆக விண்ணப்பித்த விண்ணப்பதாரர்கள் இனி டாக்டர் சர்டிஃபிகேட் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த டாக்டர்கிட்ட நீங்கள் வாங்கினாலும் அந்த டாக்குமெண்ட்டை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து சாரதி சாஃப்ட்வேரில் பதிவு பண்ண டாக்டர்கள் கிட்ட மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், டிரைவிங் லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணுவதற்கான டாக்டர் சர்டிஃபிகேட்டை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலில் பதிவு பெற்ற டாக்டர்கள் எப்படி வந்து இந்த சாரதி சாஃப்ட்வேரில் தங்களுடைய விவரங்களை வந்து பதிவேற்றது, அதுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்துட்டு இன்றைக்கி காலையில் பதினோரு மணிக்கு கொடுப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நாற்பது வயசு ஆயிடுச்சு அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதா இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் இந்த சாரதி சாஃப்ட்வேர் வழியாக பதிவு பெற்ற டாக்டர்கள்கிட்ட மட்டும்தான் நீங்கள் டாக்டர் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும்.